உங்கள் கட்சிக்குள்ளார இந்த மாதிரியான குற்ற பின்னணிகள் இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்க எங்களை ரிட்டாலியேட் பண்றீங்க, இல்ல அதுக்கு பதில் சொல்றீங்க. சரி, இப்ப உங்க கட்சியில இருக்க தமிழிசை சவுந்தரராஜனே ஒரு பொது ஊடகத்துக்கு இந்த வார்த்தை சொன்னப்ப ஏன் அமைதியா இருக்கிறீங்க? ஏன் அதுக்கு பதில் இல்ல?
வாய் தந்து பேசுங்கண்ணே, பேசுங்கண்ணே. பேசியா இப்ப பேச போறியா இல்ல அசிங்கமா கேக்கட்டுமா?
selvaperunthagai மேல என்ன குற்ற பின்னணி வழக்கு இருக்குது? இதெல்லாம் இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். பிரைமரி கொஸ்டின், அவரு ஒரு பிரஸ் மீட்ல உளவுத்துறை ரிப்போர்ட் இருநூத்தி அறுபத்தி ஒரு ரவுடிகள் உங்க கட்சியில இருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு கேசஸ் அவங்க மேல பதியப்பட்டிருக்கு, குற்ற பின்னணி வழக்குகள் இருக்குன்னு ரெக்கார்டோட தூக்கி போடுறாரு. நீ நாளைக்கு ஆம்பளையா இருந்தா, நீ மாநில தலைவரா இருந்தா அதுக்கு பதில் சொல்லு ஃபர்ஸ்ட்.
பாப்பா, நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போற சொன்னா கேளு.
சரி, இப்ப காங்கிரஸ் யாச்சும் ஒழுக்கமான கட்சி, காந்திய கட்சி, இங்க ஒழுக்கமானவர்கள் தான் இருப்பாங்க, நியாயமானவர்கள், தியாகிகள் இருப்பாங்கங்கிற அடையாளம் இருக்குல்ல. பிஜேபியில நாளைக்கு சொல்ல முடியுமா இந்த கட்சியில் ஒழுக்கமானவர்கள் தான் இருக்கிறாங்க, இல்ல யோகியமானவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கிற மாதிரி பிஜேபி கட்சியை பேச முடியுமா? இந்த கட்சியில் ஒழுக்கமானவர்கள் தான் இருக்கிறாங்க, இல்ல யோகியமானவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கிற மாதிரி பிஜேபி கட்சியை பேச முடியுமா?
ஐஇசி மாணவனை போல் உலகில் வேறு எந்த மாணவனாலும் கற்பழிக்க முடியாது என்பதை நிரூபித்து காட்டுவோம்.
அவர் நாளைக்கு மாநில தலைவரா காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது கேவலம் கிடையாது. இந்த கட்சியில் குற்றப்பின்னணி இருப்பவர்களை வ- வளர்த்துவிட்டு நாளைக்கு இந்த கட்சிக்குள்ளார நடக்கிற இந்த கில்மா விஷயம், வீடியோ விஷயங்கள், நாளைக்கு இந்த பொம்பளை விஷயங்கள்லாம் மடக்கி அமுக்கி நாளைக்கு இதெல்லாம் வெளியில போயிடக்கூடாது, நம்மளுக்கு கட்சி கெட்ட பேராகும், நீங்க மூடி மறைச்சிட்டு அது மேல நாளைக்கு நாற்காலி போட்டு உட்கார்ந்துருக்க நீங்க தான் மாநில தலைவராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத முதல் நபர்.
ஆசைப்பட்டவனோட சேர்த்து வச்சேன்டா.
அதுக்கு பேரு மாமா வேலை தான்டா.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்.
சார், சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலைக்கு தகுதி இருக்குதா?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் திரு ஸ்டாலின் அவர்களே.
பாஸ், நீங்க சீப்பா போட்ட பிளான நான் சீப்பை வச்சே முடிச்சிட்டேன் பாத்தீங்கல்ல.
நான் சொன்ன எண்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு ரவுடிகளுமே அதுல முப்பத்தஞ்சு பேர் ஏ பிளஸ் ரவுடிங்க.
நான் வந்து பெரிய ஆள் இல்ல. இந்த திருவல்லிக்கேணியோட பிஜேபியோட பகுதி செயல இல்லை. நான் நான் சாதாரண ஆள். உன்னையெல்லாம் முக்கியம் இல்ல தெரியல. அமித்ஷா பிஏ போன் வச்சிருவேன், கலவரம் ஆயிடும். இவன் இந்து முன்னாள், இவன் இந்து முன்னாள், இவன் நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் பிஜேபி இந்து முன்னாள், இவன் கண்ட்ரோல் நான் பண்ணி
A plus rowdy இந்த சென்ஸ் இருபது குற்றப்பின்னணி வழக்குகளுக்கு மேல இருந்தால் சார் குறைஞ்சது நாலு குண்டாஸ் போயிட்டு வந்தவங்கலாம் கிட்டத்தட்ட பதினாறு பேர் இருக்கான்.
இந்த பன்றி கேரை, இந்த பன்றி மட்டும் பத்தாது, தொடர்ந்து நீ பல பன்றிகளை பெற வேண்டும். நன்றி மன்னா.
சார், உண்மையா சொல்லவா, பத்திரிகையாளர்கள் அண்ணாமலையிடம் கேள்வி கேட்க நடுங்குகிறார்கள்.
பிஜேபி வந்து தீபாவளி அன்னைக்கு ஸ்வீட் பாக்ஸ்ல சாம்சங் போன் வச்சு கொடுத்தாங்க.
இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ளான ஆறு பத்திரிகையாளர்கள் இவர்கிட்ட ஒன் டு ஒன் சண்டை போட்ட ஆறு பேருமே தன்னுடைய நிறுவனத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா?
காலால நானே
இவர் பிரச்சனை அடுத்த நிமிஷம் இப்ப கூட நடுவுல பிரச்சாரத்துக்கு கூட ஒரு பிரச்சார வேன் பக்கத்திலேயே வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு மீடியா வேன் வந்து இவர் பிரச்சாரத்து வேனை ஒட்டியே வீடியோ எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லி
பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பாக்கணும். மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டல ஒருத்தன் ஓட்டு போடல, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னா?
இவர் வேனை நிப்பாட்டி இறங்கி அந்த பத்திரிகையாளர்கிட்ட சண்டை போட்டு உடனே அவங்க கம்பெனியோட சேர்மனுக்கு அடிச்சு என்ன அவங்க ஆளுங்கெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லி அந்த அந்த நாலு பேருமே சஸ்பெண்ட் பத்து நாள். எல்லா ஊடகத்தில் இருக்க முக்கிய தல பொறுப்பில் இருக்கக்கூடிய சேர்மனோ வைஸ் பிரசிடென்டோ டைரக்டரோ இல்ல எடிட்டரோ இந்த லெவல்ல நாளைக்கு எல்லாத்தையும் கையில வச்சுக்கிறார்.
வாங்க சின்னையா, உட்காருங்க சின்னையா.
நீங்க அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்டா கூட நாளைக்கு அவங்க நாளைக்கு மிரட்டப்படுறாங்க. உடனே நாளைக்கு அதை மீறி அங்க வாக்குவாதம் செஞ்சாங்கன்னா உடனே அங்க நிறுவனத்துல இருந்து கூப்பிட்டு வேலையை விட்டு எடுத்துடுறாங்க.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
உங்கள் கட்சிக்குள்ளார இருக்க ஒரு மூத்த தலைவர் சொல்றாங்க, இங்க ரவுடிங்க அதிகமா இருக்காங்க, அதை விட முக்கியமாக அவர்களுக்கு அதிகமாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க.
பட்டாசு பாலு, பான்பராக் ரவி, மட்ட மகேஷ், வடசென்னை வரதா, நெற்குன்ற ரவி, பிளேடு பக்கிரி, படப்ப குடப்ப குணா, இவங்க எல்லாருமே கட்சியில சேர்ந்துருக்கீங்க. வாழ்த்துக்கள். என்ன உங்க பேர்லயே நல்லா வந்திருக்குது.
எண்பத்தெட்டு பேரோட ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் நீங்க போய் பாருங்க, அவங்க அண்ணாமலையோட எடுத்த போட்டோவை தான் டிபியா வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே சொல்றேன்.
இருநூறு கேஸ் வாங்கியிருக்கானே ஒரு குழந்தை. இது நெடுங்குன்ற ரவி. நெடுங்குன்ற ரவி யாருப்பா? வணக்கம் அல்ல சார், நெடுங்குன்றம் ரவி. ஆ நீயா?
அதிகமாக பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறாங்க.
இருநூறு வழக்கு இருக்குது, என் மனைவி கூட அக்யூஸ்டு தான். எப்படி? அப்படியா? சரி, உனக்கு உன் ஒய்ஃபுக்கு அப்புறம் இந்த கிடப்ப குணவா படப்ப யாரோ குணா, அது எல்லாருக்குமே பெரிய பொறுப்பு. ஸ்டேட் லெவல் பொறுப்பு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாம தான் நீங்க மாநில தலைவரா இருக்கிறீங்களா? திமுகவில் இருப்பவர்கள் எங்க சொத்து சேர்க்கறாங்கன்னு தெரியும், திமுக இருக்கிற மந்திரி யார் கூட பேசுறான்னு தெரியும், எந்த நடிகை யார் எந்த அரசியல்வாதி கிட்ட பேசுறான்னு உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க கட்சியில ரவுடி பேர் இருக்கிறான்னு உனக்கு தெரியாது.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
இந்த பதவிக்கு ஒரு மாநில தலைவராக வந்த அந்த மூணு ஆண்டுகள்ல இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு.
பிடித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார் உன் போல், புரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்.
கோயம்புத்தூரில் முட்டு முத்துப்பேட்டை பாளையம்னு ஒரு ஏரியா, அந்த ஏரியால நூறு ஏக்கர் இவருடைய மச்சான் கிரயம் பண்ணியிருக்காரு. டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்குது.
பயமா இருக்கா என்ன பார்த்தாவா?
இல்ல சார்.
அவரு பார்த்தா சார்.
யாரு?
டர்ரா என்ன மறைக்கிறாரு சார் அவரு.
அண்ணா கொட்டுங்க, ஓங்கி கொட்டுங்க சார்.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி.
எதை பண்ணானா அவன் படுத்து பல நாள் ஆச்சு. வைத்திய செலவு பணம் இல்லாம உட்கார வச்சுட்டு.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்? ராஜு பாய் அந்தேரிக்கு.
ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, பவிச்சிருக்கீல்ல.
திராவிட சுடுகாட்டுல மூணு பேர் படுத்திருக்காங்க, ஒரு பொம்பளை படுத்திருக்கு.
அட உனக்கு என்ன, நீ பைத்தியம், பலதும் பேசுவ. சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறதுனால சூரியனுக்கு ஏதாவது கேடு வந்துருமா என்ன? கண்டிப்பா கிடையாது.
திமுக தங்களை கட்சியாக கருதவில்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
எங்களை உங்க கட்சியாவே கருதுறீங்க, எங்களை உங்க கட்சியாவே கருதுறீங்க, எங்களை உங்க கட்சியாவே கருதுறீங்க. அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கட்சியில தான் கட்சியாக கருதுறாங்க. எங்களை உங்க கட்சியாவே கருதுறீங்க. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கட்சியில தான் கட்சியாக கருதுறாங்க. எங்களை உங்க கட்சியாவே கருதுறீங்க. சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கட்சியில தான் கட்சியாக கருதுறாங்க.
வணக்கங்க. ஏய், ரெண்டு ஸ்டெப் கீழே இறங்கி நில்றா.
ஊராலே பொண்ணு தாயி
சுதா ரகுமா ரகுராமன் அவர்களே.
ஊராலே பொண்ணு தாயி
சுதா சுதா ரங்கநாதன் அவர்களே.
ஊராலே பொண்ணு தாயி.
எதுவும் மாறலையே கம் பேக் இண்டியன், எவனும் திருந்தலையே கம் பேக் இண்டியன்.
அது வந்து சினிமா புரிதல் இல்லாதவங்க சில பேர் எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்களா, உங்களுக்கு இந்தியன் டூவே பிடிக்கல.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.